Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஸ்நாக்ஸும் இதில் இருக்குது. ரெண்டாவது ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கான ஒரு ஸ்நாக்கும் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடையிலே எதுவும் வாங்க தேவையில்லை. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன ஸ்நாக் பண்ண போகிறோன்னா, ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு துணியில் லேசாக உலர்த்தி வச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் காய போட மாட்டேன். லேசாக வந்து அந்த ஃபேன் அடியில் உலர்த்தி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா அடுப்பில் நல்லா கனமான கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திங்கன்னா அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இல்லை ஈக்குவலான அளவுக்கும் எடுத்துக்கலாம். அதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே கடாயில் கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா ஈரமாக தான் இருக்குது. அது நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு நான் வறுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து நிறையவே உடம்புக்கு நல்லது. நீங்கள் கடையில் இந்த மாதிரி ஸ்நாக்லாம் வாங்கி கொடுக்குறது தவிர இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடைக்கே போய் ஸ்நாக் வாங்க தேவையில்லை. ரெண்டுமே வறுத்தாச்சு, ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துட்டு அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அது ரெடியாக இருக்குது. இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அதை வடிகட்டி வச்சுக்க போகிறோம். பாகு பக்குவம் எதுவும் தேவைப்படாது. இந்த வெல்லத்தில் கல் மண் தூசி எதுவும் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ அரைச்ச மாவு நமக்கு இந்த மாதிரி நல்லா நைஸாக ரெடியாக இருக்குது. இதை சளிச்சுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். ஏன்னா நல்லாவே நான் நைஸாக அரைச்சிட்டேன். ஆல்ரெடி வறுத்த மாவும் கூட. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. வெல்லம்லாம் நல்லா கரைச்சதுக்கப்புறமா அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறம் லேசாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து அது சூடு ஏறி வறுக்கணும்னு கிடையாது. அந்த நெய்யில் இந்த மாதிரி கலக்கும்போது அது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான். மற்றபடி ஆல்ரெடி நம்ம வந்து நல்லா வறுத்து அரைச்ச மாவு தான், மறுபடியும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டதுக்கு அப்புறமா வெல்லம் நல்லா நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசலை வந்து இதில் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்க வேண்டியதான். நல்லா வந்து வெல்லமும் ஆல்ரெடி நமக்கு நல்லா வெந்தது தான், அதாவது நல்லா கொதிச்சது தான். மாவும் நல்லா ஆல்ரெடி வறுத்த மாவுங்கிறதுனால ரொம்ப நேரம் வேகிறதுக்கு டைம் கொடுக்காது, சீக்கிரமே வெந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கை விட்டுறாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டதுக்கப்புறமா அது நல்லா வேகும்போது இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். உங்களுக்கு இன்னும் நெய்யோட டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் அதுக்கப்புறம் எதுவும் சேர்க்கலை. இந்த மாதிரி சேர்த்து நல்லா அப்படி திரண்டு உருண்டு வர்ற அளவுக்கு நான் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கேன். எடுத்து கலந்து விடும்போது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வந்துடும். இந்த மாதிரி பெரட்டி விட்டோம்னா நல்லா இந்த மாதிரி வந்துடும். இப்போ கரெக்டான அது பக்குவம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா உருட்டிட்டு வருதுன்னா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் லேசாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட ஆறுறதுக்கு முன்னாடியே லேசாக வெது வெதுன்னு நம்ம கை வச்சா சூடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு பட்டர் சீட்டில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ட்ரேயில் கூட நீங்கள் எண்ணெய் தடவிட்டோ இல்லை நெய் தடவிட்டோ நீங்கள் இதை போட்டு கூட நீங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
உங்கள் விருப்பம்தான். நம்ம இது செஞ்சதுக்கப்புறமா அதில் உருண்டைகளாக உருட்டிட்டு கூட நம்ம சாப்பிட கொடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி நான் வந்து வீடியோ அப்படிங்கிறதுக்காக இதை இவரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த மாதிரி உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு நடுவில் நீங்கள் வந்து பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி, பிஸ்தா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது நல்லா லைட்டாக நீங்கள் அதை பொடிச்சிட்டு நடுவில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காக கிடையாது, சாப்பிடும்போது நல்லா ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்லதும் கூட. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்கும்போது அவங்க உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லது இல்லையா. அதனால் இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். அமுத்தி விட்டதுக்கப்புறமா அது அந்த சூடுலேயே பார்த்திங்கன்னா இதுவுமே நல்லா வேக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்டாக பண்ண போகிறேன். அதுக்காக இதை பட்டர் சீட்டு வச்சு இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு ரோல் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். இப்போ இந்த மாதிரி அமுத்தியாச்சு. சூடுமே கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க முடியும், சூடாக வைக்க முடியாது. ஆறுனதுக்கப்புறமா இந்த சைடும் இந்த சைடும் நல்லா அப்படியே திருப்பிட்டு, திருப்பினதுக்கப்புறமா அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு உருண்டையான சேஃப் வந்து கிடச்சிரும். உருண்டையான சேப் வந்து இந்த மாதிரி கிடச்சதுக்கப்புறமா நல்லா வந்து பட்டர் சீட்டை வச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா சூடு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 to 2 மணி நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் கரெக்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே சுற்றி வச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவே வந்து ரசித்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்து அதில் ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்தா கூட அவங்க அந்தளவுக்கு சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இருக்க குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே ஒரு கடையில் snacks வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுங்க. இப்போ 2 மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, இல்லை ஸ்கூலுக்கும் சரி, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நமக்கு வந்து வீட்டில் செய்யும்போது நமக்கு பணமும் மிச்சமாகும், ரெண்டாவது வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கத்தி வச்சு கட் பண்ணுறேன், எவ்வளோ ஈஸியாக நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வருதுன்னு. இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வெளியில் வச்சுருந்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில்னா ஒரு 3-4 நாளைக்கு கூட வச்சுக்கலாம், கெட்டு போயில்ல, நல்லா இருக்குது. நம்ம கெட்டு போகிற மாதிரி இதில் நம்ம எதுவும் பெருசாக சேர்க்கல. இப்போ பாருங்கள், நான் பிளேட்டில் எடுத்து அடுக்கி வைக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கருப்பு உளுந்து நிறையவே எலும்பு பிரச்சனைகள்லாம் நல்லது. இடுப்பு எலும்பாக இருக்கட்டும், முட்டிக்காலாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. மறக்காமல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அடுத்து நம்ம என்ன ஸ்நாக் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப வந்து ஒரு சத்தான ஸ்நாக்னு நான் சொல்லுவேன். ரொம்பவே உடம்புக்கு நல்லது இப்போ இந்த ஸ்நாக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக். அது ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது நம்ம வந்து மைதா மாவில் செய்ய போகிறோம். இப்போ இது ஒரு மாதிரி எடுத்து வச்சாச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு தான் அந்த ஸ்நாக் நான் செய்ய போகிறேன். ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு கேரட்லாம் சீவி எடுப்போம் இல்லையா, துருவி, அந்த மாதிரி அதில் சேர்த்து நல்லா நான் துருவி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே சாஃப்டாக வர அளவுக்கு ஒரு கரண்டி வச்சு நல்லா அப்படியே மசிச்சு மசிச்சு விடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாவு மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து பண்ணணும். அதில் வந்து இன்னும் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு வெது வெதுப்பான இருக்க தண்ணி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி கொடுக்கும்போது அது பார்த்திங்கன்னா ஒரு மாவு மாதிரியான பக்குவத்துக்கு வந்துடும். அது எப்படி இருக்குங்கிறது நான் வந்து காமிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துட்டு தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் இன்னும் நமக்கு மாவில் அப்ளை பண்ணும்போது அந்த மாவில் வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து மசிச்சு மசிச்சு விட்றேன். இப்போ பாருங்கள், நமக்கு இது உருளைக்கிழங்குல பண்ணதுனே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒரு மாவு மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம கடையில் வாங்கின மாவு ஐட்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சலிச்சுட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து நல்லா சல்லடை போட்டு சலிச்சாச்சு. சலிச்சதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க வெது வெதுப்பாக இருக்கிற எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் எப்படி சப்பாத்தி மாவுக்கெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டு போது நமக்கு வந்து நல்லா ஒரு மாதிரி உருண்டையாக வரும். அப்படி இந்த மாதிரி வரும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மறுபடியும் நல்லா அமுத்தி பிசைஞ்சிட்டு நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டிட்டு லேசாக மேலே வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உருளைக்கிழங்குலாம் போட்டு ரெடி பண்ணிங்கன்னா அது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த மாதிரி நல்லா வந்து அமுத்தி அமுத்தி விட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு 10-15 நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு அதில் நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறேன். தேய்ச்சி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. மைதா மாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் லென்த்தியாக நீங்கள் விரித்தாலும் அது போயிட்டே இருக்கும். இதுவே கோதுமை மாவுனா கூட ஓரளவுக்கு மேலே அது வந்து விரிசல் விழுவும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் மைதா மாவு நீங்கள் வந்து அதுக்கு மேலே லைட்டாக வந்து மாவு தூவிட்டு இல்லை லேசாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் அதை நகர்த்திக்கிட்டே போகிறீங்களோ அது போயிட்டே இருக்கும். நல்லா பெருசாக கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கட் பண்ணதுக்கப்புறமா இது கூட நான் வந்து மாவு மிக்ஸ் பண்ணும்போதே சீரகம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். நான் அது வீடியோவில் காமிக்கலை, சொல்லவும் மறந்துட்டேன். நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீரகம் எதுக்காக அப்படின்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துருந்தேன். அது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட நீங்கள் அது இல்லாமலும் பண்ணிக்கலாம். அது இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நடுவில் ஒரு கப்பு மாதிரி ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது எதுக்குன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நமக்கு மசாலா இல்லாமல் இருக்கணும், அதுக்காக தான். நீங்கள் வந்து அது இல்லாமலும் உங்களால் ரவுண்டாக அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ சைடு ஓரங்கள் எல்லா இடத்துலையும் அதை நடுவில் விட்டுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா இருக்கு இல்லையா, அதை நல்லா அப்படியே பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து இது வந்து கத்தி வச்சு நல்லா கட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தடவை இது எல்லா சைடும் நல்லா இந்த மாதிரி நான் பரப்பி ஃபஸ்ட்டு விட்டுக்கிறேன். நம்ம வந்து நல்லா ஒரு மாவு மாதிரி ரெடி பண்ணதுக்கான காரணமே ஒரு மாவில் இது ஒட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான். மாவில் ஒட்டுனா தான் நமக்கு வந்து அது நம்ம நல்லா வந்து ஒரு இந்த ஸ்நாக் பண்ணும்போது ரோல் பண்ணி ஸ்நாக் பண்ணும்போது அது வந்து பிரிஞ்சு போயிடாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கத்தி வச்சு கட் பண்ணுறேன். அந்த கப்பை நான் எடுத்துட்டு தான் கட் பண்ணுறேன். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சேஃப்க்கு நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா கீழே பெரிய பகுதியிலேருந்து சின்ன பகுதிக்கு அப்படியே அப்படியே உருட்டிகிட்டே போகிறேன். அது ஒரு ஈஸி தான் உருட்டுறது, ரொம்ப கஷ்டமே இருக்காது. அப்படியே உருட்டிட்டு நீங்கள் வந்து எடுத்து பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் வந்து கட கட கடன்னு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், நடுவில் வந்து நமக்கு ஒரு கப்பு வச்சு அந்த மசாலா நடுவில் இல்லாமல் பண்ணதுக்கு காரணம் நம்ம செய்கிற அந்த மசாலா வந்து அந்த மாவை விட பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் ரோல் பண்ணி அப்படியே எடுத்து எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு தடவையும் கூட நீங்கள் பாருங்கள், இது கஷ்டமே கிடையாது. அப்படியே ரோல் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து அடுக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு மாவுலேயே கிட்டத்தட்ட ஒரு 20 நம்ம செய்ய முடியும். ஏன்னா ஏன் 20 செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, மாவு வந்து நமக்கு நல்லா பெருசாக விரித்து எடுக்க முடியும். இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு தான் இது செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து நிறைய பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸாக போட்டு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான மொறு மொறு ஸ்நாக் ரெடி. இது வந்து ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் என்றைக்காவது ஒரு வாரத்தில் ஒரு நாள் இதை செஞ்சு கொடுங்க. அடிக்கடி மைதா மாவை யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு கோதுமை மாவை வச்சு ட்ரை பண்ணி கொடுங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அது கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அதான் வித்தியாசம். மற்றபடி டேஸ்ட்டு வந்து எதுவுமே குறைவாக இருக்காது. அதையுமே நீங்கள் எவ்வளோ மெல்லிசாக உங்களால் நல்லா விரித்து எடுக்க முடியுமோ தேய்ச்சி எடுத்திங்கன்னா அதுவும் ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா எடுத்தாச்சு, பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், பிளேட்டில் வச்சாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ஸ்நாக்கும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு snacks ஹெல்த்தாகவும் இருந்தது, ஒரு ஸ்நாக் வந்து அன்னன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாகவும் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கொடுங்க, ரசித்து சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.